வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி தான்.
ம்
இன்றைக்கு வந்து ஃபுல்லாயே எங்களோட தோட்டத்தோட போக போகுது என்ன காணொளி.
அதான் அதான்.
தோட்டத்தில் வந்து வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
ம்
இப்போ என்ன சொல்கிறது, நாங்கள் என்ன செய்கிறோம்னு உங்களுக்கும் காட்டத்தானே வேணும்.
அதான்
தோட்டம் செய்கிற தோட்டம் செய்கிறோன்னு சொல்லுவோம், ஆனால் என்னென்ன செய்கிறோம்னு காட்டத்தானே வேணும். அப்போ பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் இன்றைக்கு என்னென்ன வேலை செய்கிறோம்னு காட்ட போகிறோம் வேணா.
செய்ய போகிற மாட்டேன். அதான் அதான்.
ம் அப்போ நாங்கள் இப்படி இப்போ நிற்கிறதும் கச்சான் ஒரு பக்கம் போட்ட கச்சானுக்குள்ளே இனி அங்கால கச்சான் போடுறதெல்லாம் உழுது கொண்டிருக்க எல்லாம் மழை வந்து குழப்பி விட்டுடுது.
ம் அதோட வந்து உழுத எங்களோட லேமஸ்டர் வந்து கொஞ்சம் புலப்பட்டுட்டுது.
ம்
அதையும் வந்து அப்பா வந்து சரி பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படியே அதையும் பார்த்து கொண்டு உழுகிற தர இருக்குது ஒரு துண்டேன அது சரி வந்துட்டுதுன்னு சொல்லி சொன்னால் அதையும் வந்து உழுது கொண்டு மேற்கொண்டு அப்படியே நாங்கள் எங்களோட காணியை சுற்றி அப்படி என்ன செய்ய போகிறோம்ன்றதை இந்த காணொலியில் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொள்ளலாம்.
ம்
அப்படியே நாங்கள் காணொலிக்குள்ளே போவோமே என்ன.
அப்படியே ஓ ஓ ஓ ம் இஞ்சால பார்த்தீங்கன்னா எங்கட வீட்டு கறியோட பாருங்க எவ்வளவு வாழை நிற்குதுண்டு.
ஓ லேமஸ்டர் ஸ்டார்ட் வந்துட்டு சரி வந்துட்டுது. அப்போ நாங்கள் அப்படியே போவோமே என்ன. ம் எல்லாமே குள்ள போட்டு தான் இருக்கு.
ம் அதோட கமுவும் கமுவும் பிள்ளையும் நட்டுருக்குறோம் பக்கத்தில் அப்படியே கறியாய்.
இது முதல் முதல் நட்டது, ஆரம்பத்தில் நட்டது.
ம்
இது வந்து நல்லா வந்துட்டுது இஞ்சால. அப்படியே நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமே என்ன.
ஓ அதோட இஞ்சால இதுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக வாழை தான்.
ம் வாழை முருங்கையெல்லாம் நல்லா பிஞ்சு பிடிச்சிட்டு பாருங்க. இது வந்து ஊர் முருங்கை, இது அங்கால இந்தியன் முருங்கை, மற்ற தடி முருங்கையும் இருக்குது எங்களுக்கு.
ஓ மன இங்கே மெல்லிய மெல்லிய வச்சு பைத்தங்காய் பைத்தங்காய் பருவத்தில் கிடக்குது.
அதை விட நல்ல நீளக்காயாக வரும் இது பாருங்க.
ம் அதோட எங்களோட சோழண்ட கடைசி பொத்தி.
கடைசி பொத்தியல் இப்போ வந்து பிடுங்கி அவிய விட போகிறோம்.
ம் இப்போ ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து வச்சு கொண்டிருக்கிறோம்.
இதில் பாருங்க, இங்கே ரெண்டு ரெண்டு சோழன் ஒரே இதில் வந்திருக்குன்னு பாருங்க. ஆனால் இது வந்து இப்போ அந்த பருவம் தப்பினா இப்போ இந்த அவிக்கிறதுக்கு நல்லா இருக்காது, பிஞ்ச இருந்தால் தான் நல்லா.
இப்போ இந்த காணியை தான் உள்ள போகிறோம். இந்த துண்டு நல்ல கணக்கான பருவம், மழை பெய்து விட்டது.
இது கூட கச்சான் போடுவோம் தானே.
ம்
அதுதான்
இப்போ மேலால் வந்து மாட்டுக்காக எல்லாம் பட்டி போட்டாச்சு.
அப்பா என்ன செய்கிறேன்னா அந்த கடைசி பருவம் வருதுன்னா முழுக்க அறுத்தறுத்து கொண்டே மாட்டு கண்டுக்கு போடுறது.
இல்லை பொத்தி இருக்குது. ஆனால் ம் அதுதான்
அதான் மாடுகள் சாப்பிடும் தானே.
ம் அதோட எங்கட மாட்டு கண்டு என்னென்றால் தாய் மாடு செத்து போச்சு கண்டு போட்டு ஒரு மாசத்துல. இப்போ அந்த கண்டையும் இந்த என்ன சொல்கிறது கையுக்க வச்சு பராமரிக்கணும்.
ஒரு மாடு தான், ஒரு ஒரு மாடு தான் தாய்.
அப்போ அதுக்காக இதுகள் வட்டி கொண்டே போடுற.
ம்
அவரே கை சாப்பாடு போடுறோம், ரெண்டு மூணு மாட்டில் பாலும் குடிக்கும்.
பால் குடிக்கிறேன் அதான்.
இப்படி வந்து கேட்டு காட்டுங்க.
இதோட சரி, இனி ஒரு சோளம் பத்தியும் இல்லையாண்ணா.
ம்
இதோட அறுவடை முடியுது.
ம் இனி புல்ல அடியோட கொத்தி மாட்டுக்கு போட முடியும்.
நாங்கள் திருப்பி போடுவோம் தம்பி, இதை விடாது
அதுதான்.
போட்டால் தான் நாங்கள் எங்களோட விருப்பத்துக்கு அதுக்கு சாப்பிடுவோம்.
ஆனால் உண்மையாக ஒரு கொஞ்சத்துக்கு போட்டபடியா எங்களுக்கு மனமாக இன்றைக்கு இந்த முறை சாப்பிட்டு நாங்களே
நிறைய பொத்தி பிடுங்கிட்டோமே இப்போ.
கிளியும் ஒரு பொத்தியுமே கிளி சாப்பிட இல்லை. இதில் கிளி காண இல்லை.
கிளி காண இல்லையம்மா, அதுதான் பிரச்சனை. கண்டா சரி.
இந்தியாவில் பாருங்கள், வாழைக்குள்ளே நல்லா முத்தி போயிருக்கிறார். இது வந்து இப்போ என்ன ஒரு வெட்டலாம், இது வெட்டி எடுக்கலாம். அங்கால என்ன ஒரு சொட்டு நாள் போகணும். இந்த இதுக்குள்ளே ஒரு கொஞ்சத்துக்குள்ளேயே ஒரு அஞ்சாறு வாழைக்குள்ளைக்கு மேலே கிடக்குது. இங்கே அங்கே அதில் எல்லாம் வாழைக்குள்ளே கிடக்கு. ஆனால் இந்தியாவில் கொஞ்சம் வீரம் கூடவே கிடக்குது இதுக்குள்ளே. ம் பொத்திய காண இல்லை.
அது நான் முறிச்சிட்டேன். இதில் கிடக்குது இங்கே.
இந்த வாளியில் ஒரு வாளி சோளம் பற்றி கிடந்திருக்கேன் உள்ளுக்கு.
ஓ, இன்னும் கிடக்குது கொஞ்சம். இன்னொரு அப்படிங்க வைக்கக்கூடிய பருவத்தில் கிடக்குது. இந்த உலகத்தையும் நாங்கள் உரிச்சு அவிய போடுவோம் என்ன.
ம் நீங்கள் அவங்க உரியங்கன்னா அப்போ உழுறேன்.
இந்த இப்போ இந்த இதே வேலையை. ம்
இப்போ அம்மாவும் சொல்லி சேர்ந்து சோளம் பற்றி உடைக்கணும். நாங்கள் அங்கால லாமாசர் கொண்டு வந்து விட்டுருக்கு, அப்படியே ஸ்டார்ட் பண்ணி உழுவோம்.
ம்
இப்போ இதுதான் எங்களோட உழவு இயந்திரம். இப்போதைக்கு மாடை முதல் இடம்பெற முன்ன மாட்டால் உழுத நாங்கள். இப்போ அதுக்கு பிறகு எடுத்து இதை வச்சு உழுவுறது இதுதான். ஆனால் இது வந்து ஒரு ஆபத்தான உழவு இயந்திரம். இந்த சுற்றுறது வந்து பயங்கர கஷ்டமான வேலை உண்டு. பாருங்க, இப்போ கீழே கலப்பை சுத்தும் எப்படி இருக்கு. இதில் உலகம் மண்ணெல்லாம் அப்படியே பூ மாதிரி வரும். என்ன இதுல ஒன்று அந்த சின்ன ஊடுகளுக்குள்ளாலையெல்லாம் உழக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது எங்கட தேவைக்கு வந்து அளவான ஒரு மிஷின்.
மற்ற இப்படி சால் கட்டி உழவணும், இல்லாட்டி உழு உழவு சாலுக்கு மேலே உழுதா அநியாயம், டீசல்லாம் அநியாயமாக முடியும்.
பார்த்தீங்கன்னா ம் சோழன் எல்லாம் உரிச்சு எடுத்துட்டோமே என்ன, அதெல்லாம் அங்கால வந்து கொஞ்சமாக உழுதாச்சு.
இங்கால ம்
அதோட வந்து இதை நாங்கள் அவிய விட அப்புறம் ஒரு பேசன் சோழன் வந்துட்டு அந்த பாருங்க எப்படி இருக்கு.
சோழன் அவியவும் வச்சுட்டீங்கண்ணா.
ஓ உப்பெல்லாம் போட்டு அவிய வச்சாச்சு. ஒரு பெரிய பானைக்காக ஃபுல்லாக வச்சு கிடக்கு இது.
ஒரு பானை சோழன்.
ஓ இதுக்கு வேற ஒன்று நாங்கள் பார்க்க வேணுமென்ற அவசியம் இல்லை. அடுப்பெரிச்சு விட்டா சரி, அப்படியே அவிய எடுக்கும்.
நாங்கள் அங்கே வயலுக்கு போவோம்.
இங்கால ஓ வயலுக்கு போவோம். இங்கால பாருங்க கமுகம் எல்லாமே இப்படி இருக்குதாண்டு.
என்ன இவ்வளோ கமகம் பிள்ளையும் நடவணும்.
ம்
இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சத்தை நடுவோம். ஏனென்றால் உண்மையிலே ஒரு ஆளை பிடிச்சி தான் நடுவோம் பண்ணி பார்த்து நாங்கள் ஒரு தரம் பெரிய இல்லை ஏன்னா வேலைக்கு.
வேறு இல்லை பார்ப்போம். நாங்கள் கொஞ்சம் நடக்கூடியதை நாங்கள் நடுவோம்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களே நட்டு முடிப்போம்.
ம் ஒரேடியாக நட இல்லை. அது என்ன இது இருநூறும் கூடவான கண்டு நிற்கிது.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக க நட்டு விடுவோம் என்ன.
ஓ இப்போ கொண்டு போகக்கூடியதை கொண்டு போ.
ம் கொண்டு போவோம்.
இந்த மாதிரிக்கு முதல் நட்டுறணும்.
நட்டுட்டோம் அப்போ தான் வேரோண்டி.
நட்டால் தான் இந்த மாதிரி மழையோட எல்லாம் வந்துடும். இப்போ இந்த வேசனுக்குள்ளே தூக்கி வச்சா எல்லாத்தையும் ஒண்டா கொண்டு ஓசுவோம்.
ம்
இப்போ கொண்டே அந்த பட்டு இடங்களுக்கு வைப்போம் என்ன.
ம்
ஆனால் கணக்கான பருவத்துக்கு வந்துட்டு இந்த பருவத்தில் நடவணும். இது இங்கே பாருங்க எவ்வளோ வெங்காயம் வந்து காய போட்டு வச்சுக்கிறோம்ண்டு. எங்களோட மாதிரி நேர தேவைக்காக கறி தேவைக்காக அப்படியே போட்டு வச்சிருக்கிறோம்.
ம் புடி புடியாக கட்டி வச்சு கிடக்கு.
ம் அதோட இந்த லைனில் பாருங்க அப்படியே நாலு வாழை லைனில் குலை போட்டிருக்கிறோம். என்ன சொல்லி இது ஓ எப்படி ம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
ம் வடிவாக இருக்கேண்ணே. ஒரே சாய்வாக இருக்குது, ஒரே பக்கமாக சாஞ்சு ஃபுல்லாக போட்டிருக்கு.
பெரிய பெரிய கொலியாள்.
பார்த்தீங்கன்னா மகன் வந்து அப்படியே கொடி தேசி எல்லாத்தையும் பிடிங்கி கொண்டு வந்துட்டார். இப்போ இலங்கையை பொறுத்தளவில் தேசிக்காய் வந்து விலை கூட. இப்போ எங்களோட நாட்டு தேசி வந்து மற்ற தேசி வந்து என்ன விலைன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தொடக்கம் ரெண்டாயிரம் ரூபா அளவில் போய் கொண்டிருக்குது. ஆனால் எங்களை விட நிறையவே காய்ச்சிருக்கு பாருங்க. அப்படியே சின்னாலே வந்து பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளவு இருக்குண்டு
இங்கே நிறையா இருக்கு.
இங்கே வந்து நாங்கள் பிடுங்கி வச்சிருக்கிறோம். சில நேரங்களில் நாளைக்கு நாங்கள் வீட்டை போகக்கூடும். அப்போ அங்கே கொண்டு போகிறதுக்காக நாங்கள் பிடுங்கி வச்சிருக்கிறோம். இதில் இருக்கிற நிறைய பழத்திருக்கு. நாங்கள் முன்னத்தைய வீடியோலாம் காட்டியிருக்கிறோம். அங்கே வந்து ஆள் அங்கே கமுகம் பிள்ளைக்கெல்லாம் செருக்கி கொண்டிருக்கிறார். முள் இருக்கு பார்த்து விடுங்க மேடம். இந்த பாரு
ஓய்
உள்ளுக்கு நிறைய கிடக்கு.
ஓ
ஆனால் நீங்கள் சொல்லியிருந்த நீங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து ஊறுகாய் போட்டு வைக்கலாமேண்டு போடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைண்டா இதில் தோல் வந்து எங்களோட மற்ற தேசியை விட இந்த கொடி தேசிக்கு வந்து மொத்தம் கூட இது வந்து நிறைய நாள் செல்லும். ஆனால் இதில் வந்து நான் ஒருக்காவும் போடையில், நான் கட்டாயம் ஒரு நாள் இந்த இதுலேயும் போட்டு காட்டணும் எப்படி இருக்குமெண்டு. ஆனால் அந்த மொத்தம் கூட அதை தான் நான் யோசித்தேன், நான் என்ன செய்தோ தெரியலையேண்டு. பார்ப்போம், அது ஒருக்கா போட்டு தான் ஒருக்கா பார்ப்போமே, போட்டு பார்த்துட்டு சொல்கிறேனே. இதில் பார்த்தீங்கன்னா வச்ச கமுகமுல்லை எல்லாத்தையும் சுற்றி அப்படியே செருக்கப்பட்டு கொண்டு இருக்குது.
இதுலேயும் கொண்டு வைப்பேன் வேணாம்.
ஓ இவிடத்தை படுகுள்ளதான்
இதில் ஒன்று பட்டுருக்கு. தள்ளி நில்லுங்க, அப்புறம் மாம்பட்டு.
கொத்தி போடுவீங்களே. ஆக ஆழம் தேவையில்லை.
ம் கொண்டு வாங்க ஒரு கண்டு.
ம் தம்பி ஒரு கண்டு எடுத்து கொண்டு வாங்க. ஒவ்வொண்டா இடங்களுக்கு பார்த்து நடுவோமே அப்படியே.
ம்
ஓ அடி பக்கெட்டை பிச்சு போட்டு தான் நடுவோம்.
கொண்டு வாங்க அப்புறம்.
அடி பக்கைட்டு பிங்க.
அது சும்மா வரும் இங்கே.
ஓ
இது எப்படி எடுத்து போட்டு அப்படியே இந்த மண் உளுராமல் இப்படி வச்சு விட்டா சரி.
ம் ஆனால் ஈரம் இப்போ எங்களுக்கு இருக்கிறபடியாக நல்லதாக போயிட்டு தானே.
ம் இனி இதெல்லாம் கையால் போடணும்.
ம் எங்களோட வி விவசாய தோழன் ஒரு ஆள் உள்ளுக்கு போயிட்டார்.
மண்புழுவா
ஓ
அது நிறையவே நிற்கும்.
ம் இப்படியே உள்ள இடங்களுக்கு பார்த்துவே பண்ணாங்களே என்ன.
ஓ
ம் இஞ்சாலையும் ஒரு கண்டு வைக்கக்கூடிய இடம் இருக்குது எங்களுக்கு.
ஒன்று நிறைய வைக்கலாம்.
நிறைய வைக்கலாமோ? இதுலேயே நிறைய பட்டு இருக்குங்க.
இந்த வயல் நான் இங்கே நான் நிற்கிறது வந்து வயல்.
ம் வச்சு விட்டா இது வயல் துண்டாண்டபடியாக மிஷினுங்கள் போய் வரைக்கும் தான் இதில் பட்டுருக்குது என்ன.
இந்த கரையில் வச்சு விட்டா
ஆனால் மிஷினுக்கு ஒரு பாதை அங்கால விட்டுட்டோம் இப்போ.
தண்ணி
அதனால் வந்து இனி வந்து படாது. வச்சு போட்டு நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட வேணும் இதுக்கு உடனே.
சாதுவாக ஊற்றி விட்டா மண்ணோட மண்ணாக பிடிச்சிரும்.
ம் சோள நவிய விட்டு நாங்கள் அடுப்பு என்ன கட்டமோ தெரியல.
அது அவையும் பார்க்க தேவையில்லை தானே.
ம் அடுப்பு எரிஞ்சா சரி அதுக்கு. ஆனால் அந்த வேலை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான காலநிலையாக இருக்கு என்ன.
ம்
வெயில் நல்லா குறைஞ்சிட்டுது, காற்றடிக்குது கூடுதலாக.
பறவை ஊற்றணும், தண்ணி ஊற்ற ஒரு இடமா ஊற்றினா கிடங்காயிரும். இப்போ பார்த்தீங்கள் என்றால் செய்யக்கூடிய வேலையெல்லாம் செய்துட்டோம் இல்லை, கிடக்குது.
ம் இருக்கு வேலை.
இந்த அளவுத்தோட நாங்கள் காணொலியை முடிக்க போகிறோம். வேணா ஏனென்றால் காணொலியும் எடுத்துக்கொண்டு வேலை செய்கிறன்றது கஷ்டமான ஒரு விஷயம்.
ம் ஏனண்டப்பா பொழுதுபடுது.
நாங்கள் பொதுவாக வந்து சமையல் காணொலியை எடுத்து போட்டு மற்ற டைம் எல்லாம் இந்த வேலையில் செய்வோம். அப்போ அதால் வந்து அந்த காணொலி எடுக்கிறன்ற ஒரு இது இருக்காது.
ம்
இப்போ காணொலியும் எடுத்துக்கொண்டு இந்த வேலையில் செய்யக்குள்ள வந்து கஷ்டமாக இருக்குது.
இது இருக்காது. ம்
நாங்கள் என்னென்ன செய்கிறோம்ன்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டிக்கிறோம். என்ன பொதுவாக எங்களோட தோட்டங்கள், நெல் வயல்கள், அடுத்தது நெல் வயல் விதைக்கிறது, அது அதுவும் காட்டுவோம் கட்டாயம்.
காட்டிட்டு இருக்கிறோமோ. ம்
அங்கே அடுத்த வயல் எங்கட இது வந்து எங்களோட வீட்டோட உள்ள காணி.
ம்
இங்கே வந்து இவ்வளோ இவ்வளோ செய்கிறோம். கச்சான் தான் மெயினாக செய்கிறது என்ன.
அதோட ம் அதோட வந்து சோழன் அவிய போட்டது இப்போ ரெண்டாம் தடவை சொல்லிட்டேன் நான்.
ம் ஓ
அவிய போட்டது என்ன பாடம் தெரியா, அதற்கு போய் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம்.
ம்
ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து பொழுதுபடுது. என்ன கிட்டத்தட்ட ஆறு ஆறு மணி ஆக போகுது எங்களுக்கு.
ம்
ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் கவரேஜ் அந்த சிக்னல்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை குறைவு.
ஓ குறைவு. குளக்கட்டுக்கு போய் தான் வீடியோ போடணும். ஆனால் நாங்கள் வேலை செய்யக்குள்ளே வந்து பொழுதோட முறையும் வேலை செய்வோம்.
ம் வேலை செய்கிறதோ இருட்டு இடம் வரைக்கும் வேலை செய்கிறது.
ஓரளவுக்கு இருட்டு பணம் முறையும் வேலை செய்வோம். ஏன்னா இந்த டைம்லாம் வேலை செய்யலாம் வெயில் நேரத்தை விட கூடுதலாக.
ம்
அப்போ என்ன செய்வோம் நாங்கள்?
நீர்க்காகம் இல்லாமல் அப்படியே வரந்து போகுது. அப்படியே செட் செட்டாக போகுது.
ம்
இப்படியே நாங்கள் போயிருக்கோம். சோழனை பார்த்துட்டு அப்படி இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்வோம்.
ஓ இங்கே பாருங்க, அந்த நீர்க்காகம் வந்து எவ்வளோ ரவுண்ட் அடிச்சு கொண்டு போகுதுன்னு.
இஞ்சால பாருங்க, அப்படியே எல்லாம் இருப்பிடம் நோக்கி போய் நம்ம ம் ம்
இவ்வளவா? இதுதான் அந்த பின்னேற நேரத்தில் வந்து சரியான ஒரு இதானே.
அதுதான் உண்மையிலே பார்க்குற அழகாக இருக்குது. என்ன இப்படி போயினோம் எல்லாம் போய் அந்த அந்த மரத்துலாம் தங்கி வேணும்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ம் இதில் தாமரை குளம் இருக்குல்லோ, அதுக்கு அங்கால பக்கத்தில் உள்ள மரத்தில் இருக்கிறோம்.
அதில் காகம் ஓ பாருங்க எல்லாம் போய் அதெல்லாம் இருக்கினாம். அது மாதிரி கொக்கும் வந்து இருக்கும்.
ம்
அதில்
அதுதான் நான் வேண்ட வாழ்விடம்.
வாழ்விடம் இருப்பிடமாக இருக்குது.
மற்றது வந்து இது ஏன் ஃபுல்லாக உழுது முடிக்கலன்னு கேட்பீங்கள்.
ஈரம் கூட வேறு.
ஈரம் கூட அதில் அந்த அதில் மிஷின் ரெண்டு மூணு இடத்துல பு புதஞ்சிட்டுது.
ம் புதஞ்சிட்டு. ம்
புதஞ்சில புதஞ்சால் பெரிய விஷயம் இல்லை, இறங்கினால் சரி, ஆள் இறங்கி நடந்தால் மிஷின் வலிக்கட்டும். இது நாளைக்கு பின்னேரமுள்ள நல்ல கணக்கான பருவம்.
ம் ம் அங்கே மரவழியும் அப்படியே சரிஞ்சபடி கிடக்குது.
ம்
அது எங்களுக்கு தடிக்குத்தான் இனி தேவை.
ஓ
கிழங்கு இருக்குது. ஒன்று நாங்கள் கட்டம் கட்டமாக பிடுங்கி போட்டு அதில் வந்து தடி எடுத்து கொள்ளலாம். அதோட
அப்போ போய் சோழனை பார்ப்போம் என்ன.
பார்ப்போமோ இப்போ நாங்கள் ஒரு கத்திர வந்து பார்ப்போமே. என்ன தரையால் வந்தாச்சு.
ம் அவிஞ்சிட்டு கலர் மாறிட்டு.
ஓ அவங்க ஒன்று இருக்குது. இனி வந்து நாங்கள் வடித்து போட்டு சாப்பிட சரியாகும். என்ன நாங்கள் நேற்றுன்னு சோழன் சாப்பிட்டு என்ன, அதனால் இதை வந்து சாப்பிட்றத காட்டையில் இது வந்து அமைஞ்சிட்டுது.
ம் ஓ
இன்னும் பக்கம் பக்கம் எல்லாம் கொடுத்து தான் சாப்பிட போகிறோம். ஏன்டா இவ்வளவு நாங்கள் சாப்பிட மாட்டோம், கிணக்கவே தானே இருக்குது.
ம் ஓ
அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.